பரிசாக தரைக்குடி ஆர்சி புரம் முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் எஸ் ராசு அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீர காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவேற்ற.
அஞ்சு விரட்டு என்றாலே சிவகங்கை மாவட்டத்திற்கு என்று தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட
பட்டமங்கலம் நாடு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசு ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனாய்
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வெந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர் ஜல்லிக்கட்டு
விளையாட விட்டு ரசிப்பது வட மஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை என்ற இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தருவைக்குளம் முத்துப்பாண்டி தேவர் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மதுரை மாநகருக்கு
மேலும் இந்த வடமஞ்சி விரட்டு நன்றிகளை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம். வெள்ளலூர் நாடு we Malampatti Rasu Thevar நினைவாக ராஜா தேவர் மறைக்காலை வாடிவாசல் பக்கத்தில் கொண்டு வந்திருக்க.
துளியும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலே தமிழனின் வீரத்தை பொறுத்திருந்து பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்,
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மதுரை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பா. லாஸ்ட் ஃபார் நான்கே நிமிடா, கடைசி நான்கே நிமிடா.
கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனாய்
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்பா.
யாரு வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
அப்ப மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
கவனம் கவனம்.
சின்னப்பட்டி
முத்தாளம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூலவா நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக
வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும். மனம் நிறைந்து ஓட்டா
ஆட்டங்கள் காட்ட காலையும் ரெடி,
வீரர்களும் ரெடி.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக chairman N K Muniyasamy Pandian S T Sethurajapuram V Palpandian அவர்கள் சார்பாக இணைத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆத்தோனை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
ஐயாதந்த வீரமா.
இதற்கு அடுத்த சுற்றிலே களம் பதிப்பதற்காக திண்டுக்கல் மாவட்டம் சிரங்காட்டுப்பட்டி ரவிக்கோனார் அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திருமுக்காணிவட்டி சோனையன் துணையோடு எஸ் வி ஜி இணைந்த செல்வங்கள் குலம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கூட்டுறவுத்துறை அமைச்சரும் சிவகங்கை மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளரும் அமைச்சர் பெருமகனார் பெரிய கருப்பன் அவர்களது சார்பாகவும் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கே நவாஸ்கனி அவர்களது சார்பாகவும் ராமநாதபுரம் மாவட்ட செயலாளர் காதர் பாட்சா முத்துராமலிங்கம் அவரது சார்பாகவும் பிற்படுத்தப்பட்டோர் அமைச்சர் பெருமகனார் ராஜ கண்ணப்பன் அவர்களது சார்பாகவும் தரைக்குடி டி முருகன் அவர்களது சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சாயல்குடி முன்னாள் சேர்மன் முகமது ஜின்னா அவர்கள் சார்பாக இணைத்தி ஒன்று, மேற்கொண்டிய செயலாளர் கே எஸ் ஜெயபால் அவர்கள் சார்பாக இணைத்தி ஒன்று, தரைக்குடி ஊராட்சி மன்ற தலைவர் முனியசாமி சார்பாக இணைத்தி ஒன்று, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மேற்கொன்றிய துணை செயலாளர் எஸ் ராஜராணி சார்பாக இணைத்தி ஒன்று, செவல்பட்டி சென்னப்பரட்டியார் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, வாழம்பட்டி அழகு கோணா ஆறுமுகத்தம்மாள் மகன் முருகபாக்கியம் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, சேர்மன் என் கே முனியஸ் காலகரம் அமைத்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை
திண்டுக்கல் மாவட்டம் சிரங்காட்டுப்பட்டி ரவிக்கோனார் அவரது காலை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக திருமுக்காணிப்பட்டி சோனையன் துணையோடு எஸ் வி ஜி இணைந்த செல்வங்கள் கொல தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் பக்கத்துல வந்துருங்க. இப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. மதுரை சிவகங்கை மாவட்டம்
வெள்ளலூர் நாடு we Malampatti
Rasu Thevar நினைவாக
ராஜா தேவர் மறை காலை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையந்த வார்ப்பா.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மார்வட்டி செல்லும் ஆட்டா
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டா நெஞ்சுக்குள் மனம் அடக்கின்றது.
இராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டத்திலே காளையும் சிலு சிலிர்க்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கொண்டல்லான்பட்டி எம் சர்மா தேவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
அப்ப இந்த மேடைக்கு முன்னாடி நிக்கிறவங்களுக்கு என்ன ஒரு வேளை சொல்ல கேட்க மாட்டீங்களா? கொஞ்சம் பின்னாடி வாங்க. அப்ப
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வாழம்பட்டி அழகு கோனார் ஆறுமுகத்தம்மாள் மகன் ஏ முருகபாக்கியம் கிருஷ்ணவேணி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை
மதுரை மாவட்டம் மணப்பட்டி நல்லமணி ஐயனார் துணையோடு பெரியசாமி ஈஸ்வர பாண்டியன் அவரது அழகுமணி காளை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக
மதுரை மாவட்டம் பாண்டிகோவில் ஒத்த வீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து வாடிவாசல் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலை நேரத்திலே வெண்கொல்லா காட்சி,
மதிய வேளையிலே மனம் மகிழும் மாட்டம்,
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டாம்.
மஞ்சி விரட்டா நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
இராமநாதபுரம் மாவட்டத்திலே காலையும் சிலிர் சிலிர்க்கின்றது.
சிலிர் சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா,
சிலிர்ப்பான ஒன்பது வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக
தரைக்குடி தங்கையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
அறிவு மிக்க மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக
தரைக்குடி தங்கத்தின் தங்க தம்பிகள் ஆப்பநாடு சிறை மீட்டான் மற்றும் தங்கத்தின் தங்க தம்பிகள் தரைக்குடி சார்பாக ஐநூத்தி ஒன்றை சிறப்பு பரிசு.
மாட்டு மேல கை வச்சுலாம் தவக்கூடாது. நீங்க திமிழ் அட்டன் பண்ணும்போது தவனா பிரச்சனை இல்ல, மாட்டு மேல வச்சு கை வச்சு தவக்கூடாது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா.
சிறப்பு மிக்க வீரர்களா.
மாட்டுப்பிடி வீரர்களை மாட்டினுடைய உரிமையாளர் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா.
அறிவு மிக்க வீரர். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள். அப்ப மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
திருமுக்காணிபட்டி சோனையர் துணையோடு எஸ்விஜி இணைந்து அதை கண்டு அசந்து போய் நிக்கிதுவாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
இல்லை திறன் கொண்ட வீரர்களா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சிறப்பு பரிசுகளை பரிசுத்தவனை வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனம் மகிழும் மாட்டம்,
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
அப்போ இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி கேட்கலாம், பின்னாடி வாங்க. நாங்க முன்னாடி போயிடட்டா, நீங்க வேணா பாக்குறீங்களா? என்னப்பு இல்லாட்டி உட்காந்து கூட பாருங்க.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக பொதுக்குறிச்சி ஜெகநாதன் அம்பலம் அவரது காலை. அந்த காலையின் எதிர்கொள்வதற்காக திருச்சி குழு வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒன்றிய செயலாளர் என் கே முனியசாமி பாண்டியன் சார்பாக ஆப்பனூர் எஸ் கிருஷ்ணமூர்த்தி, இருப்பு திருச்சி அம்மன்.
பரிசு சிட்டி அடிகள் கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்தி உற்சாகம். மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
மதுரை மாவட்டம் பாண்டி ஒரே நோக்கத்தோடு
திருச்சி மாநகருக்கு பெருமை சேர்த்திட
சென்ற இடமெல்லாம் வெற்றி முரசை கொட்டிட
திருச்சி மாவட்ட மணி சார்பாக திருச்சி குழு வீரர்கள் துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே கால்வாரி அழைக்கின்ற ஒற்றை நாயகனா
அந்த மண்ணெடுத்து கைதைக்கு ஒன்பது வேங்கைகளா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
திருவிழி ஆட்டமோ
பழவிழி உருட்டலா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக மதுரை மாவட்டம் உத்தங்குடி ராயகோம் பரிச உரிமையாளர் கிருஷ்ண கோனார் அவரது காலை. வேறு சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பொதுக்குறிச்சி ஜெகநாதன் அம்பலம் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக ஐயா வெந்த வீரமா,
வளர்த்த காளையா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருகளமெல்லா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
எல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மாரட்டி செல்லும் ஆட்டா
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
எஸ் தரைக்குடி மண்ணிலே காளையும் சிலிர் சிலிர்க்கின்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட.
சத்தமில்ல ஆட்டம் ஈறு குறைந்து ஏங்கோ.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து வாட்டா.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மாரட்டி செல்லும் ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
தேசமும் தெய்வீகமும் எனது இரு கண்களாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற இராமநாதபுரம் மண்ணிலே காளையும் சிலிர் சிலிர்க்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பெருமையாளர் கிருஷ்ணகோனார் அவரது காலை
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வள வந்து கொண்டிருக்கின்ற
அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திட
மதுரை மாவட்ட மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிட
சென்னகரம்பட்டி அமைச்சியம்மன் குழு ரோஜாபு குழு வீரர்கள் மிக துடிப்புட சீட்டியர்கள் கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடி.
அப்ப மாட விட்டுருங்க. மதுரை மாவட்டம் சென்னகரம்பட்டி அமைச்சியம்மன் ரோஜாபு குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்க வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலை சிறப்பான காளையா
சிறப்புமிக்க வீரர்களா,
ஆட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையின் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் பி கீரந்தை பி ராமதாஸ் தேவர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தவனை எட்டி பறிப்பதற்கு
ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா,
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா,
மண்கிளறும் இரண்டு கொம்புகளா,
மண்ணெடுத்து கைவேற்கும் பதினெட்டு கைகளா,
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட.
சீட்டியை கைதட்டு மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்தவீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் குழு வீரர்கள் வெற்றி பெற்று வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்த வார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது டி கே ஆடியோஸ். என்னாச்சு? இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
நேரங்கள் நெருங்கி வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா? சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள், மாட விட்டுருங்க.
அப்ப மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, அப்ப மாட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் திருமக்காணிப்பட்டி சோனையன் துணையோ.